Charles Darwin வந்து மயில குறித்து ஒரு ஆராய்ச்சி செய்ய புறப்படும் பொழுது, மயிலுக்கு ஏன் தோகை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் வந்து சிக்காகிற அளவுக்கு யோசிச்சிருக்காரு. டார்வினே சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, சர்வைவல், அதாவது தான் உயிர் பிழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு எடை கொண்ட ஒரு தோகை வந்து ஒரு மயிலுக்கு சப்போர்ட்டே செய்யாது. ஏன் அப்படின்னா, திடீர்னு வந்து ஏதோ ஒரு வேட்டையாடும் மிருகம் வந்து ஒரு மயில வந்து வேட்டையாட வருது அப்படின்னா, அவ்வளோ பெரிய தோகை வச்சிருக்கிற மயில் வந்து அவ்வளோட கனத்த சுமந்துகிட்டு எப்படி தப்பிச்சு போகும்? அப்போ ஒரு மயில் வந்து வாழ்தலுக்கான போராட்டம் நிகழ்த்தும் பொழுது, அதற்கு மிக தடையாக இருக்கக்கூடியது அதோட வாலா தான் இருக்கும். ஏன் இந்த வால் வந்து இந்த இயற்கையோட இந்த டிசைன்குள்ள வந்து நிக்கணும் அப்படிங்கிறத அதை யோசிச்சு, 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 யோசிச்சு ஃபைனலா ஒரு முடிவுக்கு வந்தாரு. அது என்ன முடிவு அப்படின்னா, ஒரு ஆண் மயிலுக்கு ஏன் தோகை இருக்கு அப்படின்னா, தன் தோகையை விரித்து காட்டுவதன் மூலியமாக, தன் தோகையின் வசீகரத்தை காண்பித்துக் கொள்வதன் மூலியமாக பெண்ணை கவர்வதற்காக அது இருக்குது.